قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நமக்கு ஒரு கட்டளை இடுகிறான். குல் ஹல் யஸ்தவில் லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். அறிந்தவர்கள் அறியாதவர்கள் அறிந்தவர்களிடத்தில் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா என்று கேட்கிறார். ஃபஸ் அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தவர்களிடத்தில் அறிந்து கொள்ளுங்கள், கேளுங்கள், கேள்வி கேட்பதன் மூலம் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறார். எனவேதான் நபிகள் பெருமானாருடைய வரலாற்றை படிக்கிற போது, திருக்குரானுடைய வசனங்களை வாசிக்கிற போது, எஸ் அலூனக அனிலஹில்லா, பிறையை பற்றி கேட்கிறார்கள். எஸ் அலூனக அனி ரூ, ரூஹை பற்றி கேட்கிறார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளை அல்லாஹ் பதிவு செய்து அதற்கு பதிவு சொல்லுகிறான். சஹாபிகள் அதிகமாக கேட்டார்கள். தெரியாட்டினா கேட்டு தெரிஞ்சுக்கங்க என்கின்ற உத்தரவு. யாரெல்லாம் கேட்டார்கள்? மலக்குமார்கள் வந்து கேட்பாங்க. ஏன் அப்படி கேட்பார்கள்னா கற்றுக் கொடுக்கறதுக்காக வேண்டி வருவார்கள். அத்தாக்கும் ஜிப்ரஈலு யுஅல்லிமுக்கும், ஜிப்ரஈல் வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக வேண்டி சில கேள்விகளை கேட்டார்னு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திட்ட ரசூலுல்லாஹ் பேசுவார்கள், பல கேள்விகளை கேட்பார்கள், ரசூலுல்லாஹ் பதில்களை சொல்வார்கள். சொல்லி முடிச்சுட்டு அவர் எந்திரிச்சு போயிடுவார். ரசூலுல்லாஹ்க்கு சொல்லுவாங்க, இப்போ வந்தது ஜிப்ரைலு, சில விஷயங்களை உங்களுக்கெல்லாம் தெளிவுபடுத்தணுன்றதுக்காக வேண்டி சில கேள்விகளை என்னிடம் கேட்டார், நான் அதற்கு பதில் சொன்னேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். ஹதீஸை ஜிப்ரைல்னு ஒரு பெரிய ஹதீஸே இருக்குது, ரசூலுல்லாஹுடைய சபையில் வந்து கேட்டது. சில நேரங்களில் ரசூலுல்லாஹுடைய அன்பு நண்பர்கள் தோழர்கள் கேள்விகளை கேட்பார்கள். சோதிப்பதற்கு யகூதிகளும் சில கேள்விகளை கேட்பாங்க. ரசூலுல்லாட்ட வந்து யகூதிகள் வந்து சில கேள்விகளை கேட்டார்கள். இந்த கேள்வி வந்து முக்கியமானது. இதற்கு பதில்கள் அல்லாவிடமிருந்து தொடர்பு இருப்பவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்க முடியும், ஒரு நபி தான் சொல்ல முடியும் என்று சொல்லி கஹஃப்வாசிகள்னு கொஞ்சம் பேர் இருந்தாங்களே, அது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? சிக்கந்தர் துல்கர் நைன் அப்படின்னு ஒரு மன்னர் இந்த உலகத்தில் ஆட்சி செஞ்சாரே, அவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? உயிர்னா என்ன? இந்த மூணு கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு அனுப்பிவிட்டாங்க. ரசூலுல்லாஹ் எப்போதுமே அல்லாஹ்விடமிருந்து பதில் வரும், நாளைக்கு சொல்கிறேன்னாங்க. நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்லும்போது என்ன சொல்லணும்? இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கணும். அல்லாஹ் நாடினால் நாளை சொல்லுகிறேன் என்பது தானே வழக்கம். அந்த சந்தர்ப்பத்தில் நாளைக்கு பதில் உங்களுக்கு கிடைக்கும் போங்கன்னு அவங்கள்ட்ட பேசுகிற விதத்தில் சொல்லி அனுப்பிவிட்டார்கள். வஹி வரவே இல்லை. பிறகு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இந்த கேள்விக்கான பதில்களை சொல்லிக் கொடுத்தார்கள். பதினைந்தாவது ஜுசுவை நாம் ஓதுகிற போது இந்த கேள்விகளும் அதற்கான பதில்களும் தான் அந்த சூறாவில் மிகுதமாக இடம்பெற்றது. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையில கேள்வி கேட்பது, ரசூலுல்லாஹ் சில நேரங்களில் கேள்வி கேட்டு பதில் சொல்வதன் மூலமாக நமக்கு மார்க்க அறிவை, இல்மை அங்கே வளர்த்தெடுத்தார்கள். இப்படி கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு ஒரு சமூகம் அறிவுசால் சமூகமாய் அது உயர்ந்து நின்றது. பொதுவாக தெரியலன்னா கேட்கணுமில்ல, கேட்டால் தானே அதற்கான விடை கிடைக்கும். ஒரு யுத்த காலத்தில் ஒரு சஹாபியுடைய தலையில கல் வந்து விழுந்துருச்சு. கல் விழுந்தா அடிபட்டுருச்சு, பெரிய காயம். அவருக்கு அன்னைக்கு குளிப்பு கடமையாகிவிட்டது, ஜனாபத்து ஏற்பட்டு விட்டது. அவர் சஹாபிகள்கிட்ட கேட்டார், இப்போ எனக்கு இந்த நிலைமை இருக்குது, நான் குளிக்கிறதா, குளிச்சுட்டு தான் தொழுகணுமா, அல்லது வேறு ஏதாவது வழிமுறை எனக்கு இருக்கா என்று கேட்டார். கட்டாயம் குளித்து தான் தீர வேண்டுமா? சஹாபியெல்லாம் சொன்னாங்க, ஜனாபத் பெருந்துடக்கல்லவா, குளிக்கணும் அப்படின்ட்டாங்க. அவர் தண்ணியை தலைக்கு ஊற்றினார். உடைபட்டிருந்த அந்த தலையின் வழியில் தண்ணி உள்ளே இறங்கியது, மூத்தாயிட்டார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு ஒன்று தெரியலன்னா கேட்க வேண்டியதானே, கத்தல் துமுகு, நீங்கள் எல்லாம் சேர்ந்து அவரை கொன்னுட்டீங்கன்னு மூணு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறார்கள். என்ன செய்யணும்? உங்களுக்கு தெரியலன்னா கேட்டிருக்கணும். ஒரு துணியை தூக்கி தலையில் சுற்றி கொண்டு அதில் தடவினால் அங்கே தண்ணீர் ஊற்றியதுக்கு சமம், போதுமானது. இதுதான் அந்த மசாயிலுக்கான தீர்வு. நீங்கள் வந்து ஒன்றுமே தெரியாமல் நீங்களாக ஒரு ஃபத்வா கொடுத்து அவரையும் குளிக்க வைத்து விட்டு இப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கி விட்டீர்களே ரசூலா சொன்னாங்க. அறியாமைக்கு தீர்வு என்னன்னா கேள்விதான். கேட்டீர்கள் என்று சொன்னால் அதற்கான விடை கிடைக்கும். ஒன்னொன்னுக்கு ஒரு தீர்வு இருக்கு. அறியாமைக்கு என்ன தீர்வு? கேள்விகள் தான் தீர்வு. நீங்க கேளுங்க, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு விடை கிடைக்கும். இதையுமே நீங்க கேட்காம நீங்க எப்படி சொன்னீர்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மசாயில்களை விளக்கு சில நேரங்களில் கேள்வி கேட்டு சஹாபிகள்கிட்ட கேட்பாங்க. பள்ளிவாசலுக்குள்ளே வந்தார்கள், ஒருத்தர் உட்கார்ந்துருந்தார், தொழுகை நடக்குது, வெளியில வளாகத்தில் உட்காந்துருக்கார். எப்பா நீ மக்களோடு சேர்ந்து தொழுகவில்லையா என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், நான் குளிப்பு கடமையாக இருக்கிறேன், தண்ணி இல்லை, குடிக்கிற தண்ணி தான் இருக்குது, குளிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது.
என்ன செய்யறது, அப்படியே தொழுவ முடியும், என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போது தயமமெல்லாம் கடமையாக இருந்த நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு மண் போதுமானது, தண்ணீர் இல்லைன்னா மண் இருக்குது இல்லையா, சைத தையிபா, சைத தையிபா என்று அல்லாஹ் சொல்லுவாங்க, பரிசுத்தமான மண். நீங்கள் மண்ணில் அடித்து தயமம் செய்து கொண்டால் அது குளித்ததற்கு சமம். ஒழு செய்யும் போது தண்ணி இல்லைன்னா தயமம் செஞ்சால் ஒழுவுக்கு சமம் என்று சொல்வதை போல, குளிப்பு கடமையானவர்களுக்கு தண்ணீர் இல்லாவிட்டால் நீங்கள் தயமம் செய்தால் அது குளிப்பதற்கு தகுதி, அதற்கு நிகரானது. ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தயமம் தான். நீங்கள் தயமம் செய்து விட்டு தொழுகலாம் இல்லையா, தண்ணீர் இல்லை என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே கேள்வி கேட்கிறார்கள், ஏன் இப்படி இருக்கிறீங்க? கேள்வி கேட்டு அதற்கான பதிலை சொல்லுகின்ற சூழல்களை பார்க்கிறோம். பல நேரங்களில் சஹாபிகள் கேள்வி கேட்டு ஒன்றை தெரிந்து கொண்டார்கள். பல நேரங்களில் ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்ட கேள்வி கேட்டு அவங்க சூழ்நிலையை புரிந்து ஏதோ ஒன்று இருக்கிறது என்று அவர்கள் புரிந்து கொண்டு அதை அவர்கள் அறியாமையை போக்கி விளக்கினார்கள். எனவே ஏதோ ஒரு வகையில் அறிந்து கொள்வதும் தெரிந்து கொள்வதும் புரிந்து கொள்வதும் மார்க்க அறிவை வளர்த்து கொள்வதும் நம் மீது இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்புகளாக இருக்கின்றன. அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. சுப்ஹானல்லாஹ்.